ரிஷபம். அஞ்சா நெஞ்சமும் துணிவும் கலை ஆர்வம் கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, ஆண்டு தொடக்கத்தில் குரு வக்ர நிலையில் மிதுன ராசியில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். சனி பகவான் மீன ராசியிலும் சாயா கிரகங்களான ராகு மற்றும் கேது பகவான் கும்பம் மற்றும் சிம்ம ராசியில் பயணிக்கிறார்கள். மேலும் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் ஆகிய 4 கிரகங்களும் தனுசு ராசியில் குரு மற்றும் சனி பார்வையில் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி குரு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அக்டோபர் 30ஆம் தேதிக்கு பிறகு குரு சிம்மத்திற்கு வருகிறார். டிசம்பர் 12 க்கு பிறகு ஆண்டின் இறுதி பகுதி வரை சிம்மத்தில் குரு பகவான் வக்ர நிலையிலேயே இருக்கிறார். ரிஷப ராசிக்கு இந்த வருடம் மிகச்சிறந்த அதிர்ஷ்டம் வாய்ந்த ஆண்டாக அமைகிறது. இந்த வருட இறுதிக்குள் குரு பகவான் மிதுன வீட்டில் இருந்து சிம்ம வீடு வரை பயணிக்க இருக்கிறார். அஷ்டமாதிபதியான குரு பகவான் மறைந்தாலும் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் மென்மேலும் வளர்ச்சியை காண்பீர்கள். ஆண்டின் தொடக்கத்தில் அஷ்டமஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கைகள் தனுசில் இருந்தாலும் அவை குரு பகவானின் பார்வையில் இருக்கும் காரணத்தினால் சவால்களை சந்தித்தாலும் அதிலிருந்து முன்னேற்றத்தை அடைவீர்கள். இந்த ஆண்டு உங்களுடைய குடும்ப பொருளாதாரம் மற்றும் குடும்ப வளர்ச்சி, மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஆகியவை இரட்டிப்பாகும். புதிய மனிதர்களின் சந்திப்பு உங்கள் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கு உண்டான வாய்ப்புகளும் ஜூன் 2ஆம் தேதிக்கு மேல் 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைப்பதால் நல்ல துணைவரும் அமைவார்கள். சிறப்பான திருமண வாழ்க்கையும் அமையும். பெரிய மனிதர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் நிகழும். கடன் மற்றும் பொருளாதார ரீதியாக சிக்கல்களில் இருந்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மற்றும் கூடுதல் வருமான வாய்ப்புகள் ஆகியவை அமையும். குறிப்பாக ஜூன் 2ஆம் தேதியில் இருந்து அக்டோபர் 30 வரை பல முக்கிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கை பாதையில் அதிகப்படியான முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் ரிஷப ராசி நேயர்களுக்கு நரம்பு, தோல், காது, மூக்கு மற்றும் தொண்டை சார்ந்த விஷயங்களில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக ஜனவரி, மார்ச், ஏப்ரல், மே ஆகிய 4 மாதமும் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்திக் கொள்வது நல்லது. நீண்ட நாட்களாக மருத்துவ சிகிச்சையில் இருப்பவர்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி சரியாக நடந்து கொள்வது அவசியம். சரியான நேரத்திற்கு உணவு மற்றும் உறக்கம், மூச்சுப் பயிற்சி மற்றும் தியானம் ஆகியவை உங்களுடைய ஆரோக்கியத்தை மேலும் பாதுகாக்கும். குடும்பம் மற்றும் பொருளாதாரம். குடும்ப வளர்ச்சி சிறப்பாக இருக்கும்.
ரிஷப ராசி குடும்ப தலைவர்கள் உங்கள் பொருளாதார நிலையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்வீர்கள். இதுவரை திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த திருமண வாழ்க்கை அமையும். குடும்பத்தில் சுப செய்திகள் அதிகம் இருக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் ரிஷப ராசினருக்கு இந்த வருடம் கட்டாயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. இரண்டாவது குழந்தைக்காக முயற்சி செய்யும் ரிஷப ராசி அன்பர்களுக்கும் இது சிறப்பான காலகட்டம். சுய சொத்துக்கள் உங்கள் பெயரில் வாங்கக்கூடிய யோகம் உள்ளது. இதுவரை வழக்குகளில் இருந்த நிலம் அல்லது பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு இந்த வருடம் மிக சாதகமாக உள்ளது. குறிப்பாக ஜூன் மாதத்திற்கு பிறகு அக்டோபர் மாதம் வரையில் விற்பனை தொடர்பான விஷயத்திற்கு மிகச் சிறப்பான காலகட்டம். புதிதாக பூமி, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஆனாலும் நகை அடமானம் வைப்பது, விற்பது போன்ற விஷயங்களை முடிந்தளவு தவிர்த்துக் கொள்ளுங்கள். பழைய இடத்தை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோக அமைப்போ இந்த வருடம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பாக வலுவாக காணப்படுகிறது. கொடுக்கல் வாங்கல், பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த வருடம் சாதகமாக இருக்கும். இருப்பினும் யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டாம். பணம் சார்ந்த விஷயங்களில் சரியாக நடந்து கொள்வது அவசியம். ஜாமீன் கையெழுத்துக்கள் போடும்போது கூடுதல் கவனம் தேவை. முடிந்தளவு இது போன்ற விஷயங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்ற வாய்ப்புகள் அமையும். குறிப்பாக மார்ச், ஜூன், ஜூலை, செப்டம்பர் மற்றும் அக்டோபர் ஆகிய மாதங்கள் பொருளாதார வளர்ச்சிக்கு மிக சிறப்பான மாதமாக அமைகிறது. சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். மேலும் நல்ல பார்ட்னர்ஷிப், கூட்டு வணிகம் கிடைக்கும். உங்கள் தொழில் தொடர்பான விஷயங்களில் பெரிய மனிதர்களின் உதவி இருக்கும். தொழில் ரீதியான புதிய நட்பு வட்டாரங்களும் தொழிலில் புதிய வாடிக்கையாளர்களும் அதிகரிப்பார்கள். நீண்ட நாட்களாக மனதிற்கு பிடித்த வேலை தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு இந்த வருடம் மிக சிறப்பான வேலை வாய்ப்புகள் அமைத்து தரக்கூடிய வருடமாக அமைகிறது. ஆசிரியர், ஐடி நிறுவனம், வங்கி, பொறியாளர், வங்கி ஊழியர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் இந்த வருடம் உங்கள் வேலை ரீதியான முன்னேற்றம் உண்டாகும். வேலை ரீதியான இடமாற்றம் அமையும். சிலருக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் அமைய அதிக வாய்ப்புகள் உள்ளது. உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சில சவாலான சூழ்நிலையை சந்தித்து ஒரு தலைமை பொறுப்பிற்கு வருவீர்கள். திட்டமிட்டு பணியாற்றும் போது இந்த வருடம் உங்களுக்கு 100% வளர்ச்சியை தரக்கூடிய வருடமாக அமைகிறது. அரசியல் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது.
இருப்பினும் அரசியல் வாழ்க்கையில் பிறரை நம்பாமல் இருப்பது நல்லது. மாவட்ட அளவிலான பொறுப்புகள் மற்றும் பொதுஜனங்களிடையே நல்ல மதிப்பு, மரியாதை, புகழ் ஆகியவை ஏற்படும். ராசிக்கு 10ல் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு அதிகாரமிக்க பதவி, பலம் மற்றும் சமூக அந்தஸ்தை ஏற்படுத்தி தருவார். இருப்பினும் சனி பகவான் ராசியை பார்ப்பதால் மக்களுக்கான சேவை ரீதியான திட்டங்களில் நீங்கள் கூடுதல் உழைப்பை செலுத்த வேண்டிய நிர்பந்தம் இருக்கும். பயணங்கள் வெற்றியை நிச்சயம் பெற்று தரும். ஆவணங்கள் ரீதியான கூடுதல் எச்சரிக்கை தேவை. விவசாயம். விவசாயிகளுக்கு இந்த வருடம் கூடுதல் நன்மை அளிக்கக்கூடிய வருடமாக அமைகிறது. விளைச்சல் சிறப்பாக இருக்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற சிறப்பான வருமானம் மற்றும் லாபம் கிடைக்கும். புதிதாக பூமி மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. கால்நடை வளர்ப்பு, பழங்கள் உற்பத்தி, பால் விற்பனை போன்றவை நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையும். ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் அவ்வப்போது சிறு சிறு நில சிக்கல்கள் ஏற்பட்டு மறைவதற்கு உண்டான வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் இது பெரிய அளவு பாதிப்பை தராது. கல்வி. ரிஷப ராசி மாணவ மாணவியர்கள் இந்த வருடம் கல்வி சார்ந்த விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை கல்வியில் கூடுதல் கவனம் தேவை. மேலும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியரின் வழிகாட்டுதல் அவசியம். அதற்கு முன்பின் வரக்கூடிய மாதங்களில் மிகச் சிறப்பான முறையில் வெற்றியடைவீர்கள். போட்டித் தேர்வுகளில் திட்டமிட்டு செயல்படும்போது உங்களுக்கு சாதகமான வெற்றி வாய்ப்புகள் அமையக்கூடிய சூழ்நிலை உள்ளது. உயர்கல்வி வேறு இடத்தில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கும் நீங்கள் விருப்பப்பட்ட இடத்திற்கு விருப்பப்பட்ட இடத்தில் படிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் அமையும். கல்வி மட்டுமல்லாமல் பிற கலைத்துறைகளில் இருக்கும் மாணவர்களுக்கு மேலே கூறியிருக்கக்கூடிய அந்த ஜூன் முதல் அக்டோபர் வரையிலான காலகட்டங்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்படக்கூடிய காலமாக அமைகிறது. மற்றபடி எந்த ஒரு செயலில் நீங்கள் ஈடுபட்டாலும் திட்டமிட்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பெண்கள். ரிஷப ராசி பெண்களுக்கு கூடுதல் உத்வேகமும் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைகிறது. உத்தியோகத்தில் இருக்கும் பெண்களுக்கு கூடுதல் வருமானம் பெருகக்கூடிய வாய்ப்பு உள்ளது. குடும்பத்திற்காக சுய சொத்துக்கள் உருவாக்க தொடங்குகிறீர்கள். உங்கள் பெயரில் புதிதாக சேமிப்புகளையும் உருவாக்குவீர்கள். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்போ இந்த வருடம் உங்களுக்கு அதிகமாக உள்ளது. இதுவரை இருந்த உடல் சோர்வுகள் ஜூன் மாதத்திலிருந்து நீங்கும். புதிய உத்வேகம் பிறக்கும். இதுவரை குடும்ப உறவுகளிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்களுக்கென தனி மதிப்பு மரியாதை உயரும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு அதிகமாக உள்ளது.
நட்சத்திர பலன்கள். கிருத்திகை, அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். பொருளாதார வாய்ப்புகள் இரட்டிப்பாகும். எதிர்பார்த்த சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வி ரீதியாக உங்கள் திறமைக்கு நிறைய சவால்கள் இருந்தாலும் அதனை கடந்து வெற்றி அடைவீர்கள். குடும்பத்திலும் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் உயரும். தொழில் திறமைகளை கூடுதலாக வளர்த்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். ரோகிணி, இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த அற்புதமான வாய்ப்புகளை அள்ளித்தர காத்திருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், சுப காரியங்கள் பற்றிய விஷயங்கள் அதிகரிக்கும். மனதிற்கு விருப்பப்பட்ட இடத்திற்கு சுற்றுலா செல்ல வாய்ப்புள்ளது. சிலருக்கு அது புதிய வெளிநாட்டு பயணமாகவும் அமையலாம். மேலும் தனியார் துறை ரீதியாக இதுவரை வேலை தேடிக் கொண்டிருக்கும் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அமையும். மேலும் அலுவலகங்களில் புதிய தலைமை பொறுப்புகளை ஏற்பீர்கள். அரசு வேலைக்கு கணிசமான வாய்ப்புகள் உள்ளது. கல்வியில் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். குடும்ப பொருளாதார விஷயங்களில் செலவை குறித்து சேமிப்பில் ஈடுபடுவது அவசியம். கடந்த வருடத்தை விட இந்த வருடம் வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சுய சொத்துக்கள் அல்லது ஆபரண சேர்க்கை உருவாகும். மிருகசீரிஷம், கூடுதல் உத்வேகத்துடன் செயல்படுவீர்கள். அதே சமயத்தில் வேகத்தோடு கூடிய விவேகம் அவசியம். உங்களுடைய திட்டமிட்ட சரியான செயல்பாடுகளால் அதிவேகமாக உங்களுடைய வேலை, குடும்ப பொருளாதாரம் மற்றும் கல்வி ஆகிய விஷயங்களில் நீங்கள் வளர்ச்சி அடைய முடியும். ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவானும் அதற்கு குரு பார்வையும் கிடைக்க இருப்பதால் அதிகப்படியான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளும்போது இரட்டிப்பு லாபம் அடைவீர்கள். புதிய வீடு, வாகனம், நகை சார்ந்த விஷயங்கள் அமைவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. கடன் ரீதியான தொந்தரவுகள் குறையும். பரிகாரம்: இந்த வருடத்தில் ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் சென்று கோபுர தரிசனம் செய்வது மிகவும் சிறந்த பரிகாரமாகும். மேலும் அருகில் இருக்கக்கூடிய உங்கள் பகுதியைச் சேர்ந்த அம்மன் தெய்வத்திற்கு பாலபிஷேகம் செய்து வழிபடுவது சகல காரியங்களிலும் வெற்றியை தரும். ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் நீங்கும். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட எண் 6 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. அதிர்ஷ்ட கல் வைரம். அதிர்ஷ்ட கிழமை வெள்ளி மற்றும் சனிக்கிழமை. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட தெய்வம் காளி.
இந்த 2026 ஆண்டு ராசிபலன் உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்து வரும் ராசிகளின் ஆண்டு பலன்களும் விரைவில் வருகிறது.